விளங்க பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றே அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே. தீபதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவன்.
நீங்க ஒரு ஆள் மட்டும் நின்னுக்கோங்க, வேற யாரும் யாராவது நானே.
நான் எறும்பியும்.
மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், aanmigam, ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை captain aalayam YouTube channel மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை captain aalayam youtube சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.